தேவ பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது போலவே நம்முடைய ஆண்டவர் இயேசு அவர் சொன்னபடியே அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. நாம் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம். இப்பொழுதும் இந்த பாடலை பாடி நாம் கர்த்தரை போற்றி பாடுவோமா? உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசுவின் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசுவின் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே, கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. உயிர்த்தெழுந்தாரே, மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாரோ? மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாரோ? நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. உயிர்த்தெழுந்தாரே. எம்மாவூர் சீஷர்களே மன இருள் நீக்கினாரே. எம்மாவூர் சீஷர்களே எல்லாம் மன இருள் நீக்கினாரே.
எம்மன கலக்கங்கள் நீக்கினதாலே எல்லையில்லா பரமானந்தமே. எம்மன கலக்கங்கள் நீக்கினதாலே எல்லையில்லா பரமானந்தமே. உயிர்த்தெழுந்தாரே, மரணம் உன் கூரெங்கே, பாதாளம் உன் ஜெயம் எங்கே? மரணம் உன் கூரெங்கே, பாதாளம் உன் ஜெயம் எங்கே? சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார். சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார். சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசுவன் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசுவன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோரோட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த சில வாரங்களாக இயேசுவினுடைய சிலுவை பாடுகளை தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் தொடரப்போகிறோம். வாசிக்க கேட்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5 வசனங்கள்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த வாரம் வரையிலும் இயேசு கெத்செமனே தோட்டத்திலே அவர் அங்கே அவர் பாடுகளை அனுபவிக்க ஆரம்பித்தார். அங்கே அவருடைய வியர்வை துளிகள் இரத்தமாய் தரையிலே விழுந்தது. அந்த காரியத்தை எல்லாம் நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். அங்கே கெத்செமனே தோட்டத்திலே இயேசு நம்முடைய பாவங்களுக்காக அவர் பாடு அனுபவிக்க ஆரம்பித்த அதிலிருந்து நாம் இதுவரையிலும் இயேசு பிலாத்தினிடத்தில் நியாயம் விசாரிக்கப்பட்டு இப்போ அவர் சிலுவையிலே அறையப்படும்படி ஒப்பு கொடுக்கப்பட்ட பின்பு அவர் வாரினால் அடிக்கப்பட்டு அவர் முள்முடி சுமந்த அதுவரையிலும் நாம் தியானித்து முடித்திருக்கிறோம். இந்த வாரம் தேவ பிள்ளைகளே, நாம் சிலுவையிலே இயேசு அறையப்பட்டு எப்படி நமக்காக பாடுகளை அனுபவித்தார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் 15 நாம் 25வது வசனம் முதல் 28வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க கேட்கலாம்.
அவரை சிலுவையில் அறைந்தபோது 3ஆம் மணி வேளையாயிருந்தது. அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு யூதருடைய ராஜா என்று எழுதி சிலுவையின் மேல் கட்டினார்கள். அல்லாமலும் அவருடைய வலது பக்கத்தில் ஒருவனும் அவருடைய இடது பக்கத்தில் ஒருவனுமாக 2 கள்ளரை அவரோட கூட சிலுவையில் அறைந்தார்கள். அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்கிற வேத வாக்கியம் அதனாலே நிறைவேறிற்று.
தேவ பிள்ளைகளே பாருங்கள், இயேசு பாருங்க வாரினால் அடிக்கப்பட்டு பின்பு அவர் முள்முடி சூட்டப்பட்டு கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான போர் சேவகர்கள் அவரை ஒரு கோலை கொண்டு தலையிலே அடிக்கிறார்கள். இரத்தம் பாருங்கள் வழிந்து ஓடுகிறது. இப்படியாக இயேசு வாரினால் அடிக்கப்பட்டு பின்பு முள்முடி சூட்டப்பட்டு அடிக்கப்பட்டு இப்பொழுது பாருங்க, இயேசு மிகவும் அவர் துன்பத்தை அனுபவித்தது நிமித்தம் பாருங்க, இப்போ ஏற்கனவே அவர் மிகவும் பலவீனமாக இருந்தார். அதனால பாருங்க அவர் இப்படியாக பாருங்க அடுத்ததாக பாருங்க சிலுவையில் அறையப்படும்படி இயேசு கொண்டு போகப்படுகிறார். இப்பொழுது இயேசுவை சிலுவையில் என்ன செய்கிறார்கள் பாருங்க, வேதம் அழகாக சொல்லுகிறது, 3ஆம் மணி வேளையிலே அவர் சிலுவையிலே என்ன செய்யப்பட்டார்? அறையப்பட்டார். அதாவது பாருங்க, வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு பாருங்க இயேசு சிலுவையில் என்ன செய்கிறார்? அறையப்படுகிறார். அவர் பாருங்க காலை 9 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரைக்கும் பாருங்க அவர் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் சிலுவையிலே பாருங்க நம்முடைய பாவங்களுக்காக அவர் தண்டனை என்ன செய்தார்? அனுபவித்தார். பாருங்க தேவ பிள்ளைகளே, இப்பொழுது நான் உங்களுக்கு இயேசு சிலுவையிலே எந்த அவர் அறையப்பட்ட போது எந்த அளவுக்கு நம்முடைய பாவங்களுக்காக அவர் பாடுகளை அனுபவித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, பாருங்க நம்ம இங்கே வாசிக்கிறோம் பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட போது அவருடைய வலது புறத்திலே இடது புறத்திலே இரண்டு குற்றவாளிகள் நடுவிலே இயேசு சிலுவையில் என்ன செய்கிறார்? அறையப்படுகிறார். பாருங்க, அது ஏன் என்று இங்கே வேதவசனம் சொல்லுகிறது பாருங்க. அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்ற வேத வாக்கியம் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் பாருங்க. இரண்டு கள்ளர்கள் நடுவிலே பாருங்க, குற்றவாளிகள் நடுவிலே அவர் என்ன செய்கிறார்? சிலுவையில் அறையப்படுகிறார். யோசித்து பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம். இயேசு கிறிஸ்து யார்? அவர் பாருங்க பரிசுத்த தேவன் இப்பொழுது மனுஷனாக வந்திருக்கிறார். மனுஷனாக வந்து பாருங்க, அவர் பரிசுத்தராக இந்த பூமியில என்ன செய்கிறார்? வாழுகிறார். பிலாத்து அவரை நியாயம் விசாரித்து நியாயாதிபதியாகிய பிலாத்தே சாட்சி கொடுக்கிறார், அவரில் நான் ஒரு குற்றமும் காணவில்லை, அவரிடத்தில் ஒரு குற்றமும் காணவில்லை என்று திரும்ப திரும்ப பாருங்க பிலாத்து சொல்லுகிறார் பாருங்க. அப்போ யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? வாசிக்க கேட்கலாம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
தேவ பிள்ளைகளே பாருங்க, எங்கே இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை வேதம் சொல்லுகிறது பாருங்க. அவர் பாவம் அறியாதவர், ஒரு பாவம் கூட அவர் செய்யவே இல்லை. இந்த பூமியிலே அவர் வாழ்ந்தபோது 100% பரிசுத்தராக அவர் வாழ்ந்தார். யோசித்து பாருங்க, பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுது பாருங்க, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரிக்கும் போது அவர் இரண்டு குற்றவாளிகள் நடுவிலே அவர் நமக்காக சிலுவையில் என்ன செய்கிறார்? மரிக்கிறார் பாருங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம். வேதம் சொல்லுகிறது பார்த்தீங்களா? எதுக்காக அவர் அப்படி மரித்தாரா? அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேத வாக்கியம் நிறைவேறும்படி அப்படி நடந்தது. யோசித்து பாருங்க, அவர் ஒரு குற்றம் கூட செய்யவில்லை, பாவம் அறியாதவர். ஆனால் நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே அறையப்பட்டதுனால இப்போ பாருங்க, இரண்டு குற்றவாளிகள், அதுவும் மிக மோசமான குற்றம் செய்த குற்றவாளிகள் நடுவிலே இயேசு அங்கே சிலுவையில் மரிக்க வேண்டியதாயிற்று. அது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம், எவ்வளோ பெரிய ஒரு நிந்தை பாருங்க. அப்போ யோசித்து பாருங்க, சிலுவையிலே இயேசு கிறிஸ்து முதலாவது அவர் எந்த அளவுக்கு ஆத்மா ரீதியில் எந்த அளவுக்கு அவர் பாடுகளை அனுபவிக்கிறார் பாருங்க.
அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டவராக அவர் இரண்டு கள்ளர்கள் நடுவிலே, குற்றவாளிகள் நடுவிலே அவர் மரிக்கிறார். பரிசுத்தராகிய இயேசு நம்முடைய பாவங்களுக்காக அப்படி என்ன செய்கிறார்? மரிக்கிறார். பாருங்க தேவ பிள்ளைகளே, இது என்னது? இது ஒரு மிகப்பெரிய அவமானம். பாருங்க, நாம் பாவம் செய்து அவமானத்தையும் நிந்தையும் சுமந்தவர்களா என்ன செய்கிறோம்? வாழுகிறோம். அந்த பாவத்தினால் வந்த அவமானத்திலிருந்து நிந்தையிலிருந்து நம்மை விடுவிக்கும்படிதான் இயேசு சிலுவையிலே பாருங்க நம்முடைய நிந்தையும் அவமானத்தையும் அவர் சுமந்தவராக என்ன செய்கிறார்? சிலுவையிலே மரித்தார். பாருங்க, அது மட்டும் இல்லை, பாருங்க அவர் இப்படி மரிக்கும்போது மார்க் 15:29 கீழே 32வது வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலைகளை துலுக்கி, ஆ ஆ, தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். அப்படியே பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் தங்களுக்குள்ளே பரியாசம் பண்ணி, மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்து கொள்ள திராணி இல்லை. நாம் கண்டு விசுவாசிக்கத்தக்கதாக இஸ்ரவேலுக்கு ராஜாவாகிய கிறிஸ்து இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கட்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டவர்களும் அவரை நிந்தித்தார்கள்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இரண்டு குற்றவாளிகள் நடுவிலே மரிக்கிறது பரிசுத்தராகிய தேவன் இப்போ பூமியிலே மனிதனாய் வந்து 100% பரிசுத்தராக அவர் வாழ்ந்திருக்கிறார், பாவம் அறியாதவர். ஆனால் பாருங்க, நமக்காக அவர் சிலுவையிலே இரண்டு குற்றவாளிகள் நடுவிலே அவர் மரிக்க தம்மை ஒப்பு கொடுத்து இதன் மூலம் அவமானத்தையும் நிந்தையும் என்ன செய்கிறார்? சுமக்கிறார். பாடுகளை நமக்காக வேதம் சொல்லுகிறபடி அவர் நம்முடைய பாடுகளை நம்முடைய துக்கங்களை இப்படியாக தன்மேல் என்ன செய்கிறார்? அவர் சுமக்கிறார். அடுத்தது பாருங்க, இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர் சிலுவையில் அறையப்பட்ட பின்பும் பாருங்க, தொடர்ந்து இன்னும் ஜனங்கள் அவரை என்ன செய்கிறார்கள்? தூஷிக்கிறார்கள், பரியாசம் பண்ணுகிறார்கள். ஏற்கனவே பாருங்க, அவர் நடு ராத்திரி கிட்டத்தட்ட 12லேருந்து 1 மணிக்குள்ள அவர் கைது, இயேசு கெத்செமனே தோட்டத்தில் கைது செய்யப்படுகிறார். பாருங்க, அங்கே அவர் கைது செய்யப்பட்ட அந்த நேரத்திலிருந்து போர்ச்சேவர் கையிலே, பிரதான ஆசாரியர் மூப்பர் வேதபாரர் கையிலே, பின்பு ஏரோது பிலாத்து கையிலே, அப்புறம் தொடர்ந்து ரோமர் போர்ச்சேவர் கையிலே அவர் தொடர்ந்து பாருங்க, அவர் பரியாசம் பண்ணப்பட்டு தூஷிக்கப்பட்டு அவர் தொடர்ந்து பாருங்க, கிட்டத்தட்ட இப்போ ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலாக அவர் பாருங்க சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்பே அவர் வந்து அவர்கள் எல்லாராலும் தூஷிக்கப்பட்டு பரியாசம் பண்ணப்பட்டு அவர்கள் எல்லாரும் இயேசுவை என்ன செய்தார்கள்? அடித்தார்கள். இப்படி பயங்கரமான துன்பத்தை இயேசு அனுபவித்தார். இப்பொழுது பாருங்க சிலுவையில் அவர் அறையப்படுகிறார். பாருங்க, அங்கேயும் தொடர்ந்து அவருடைய பாருங்க ஆத்ம ரீதியிலே அவர் பாருங்க தொடர்ந்து அவர் துன்பங்களை தன்மேல் சுமக்கிறார். பாருங்க, இங்கே அந்த வழியே சென்றவர்கள் இயேசுவை தூஷித்தார்கள். தொடர்ந்து அப்புறம் பிரதான ஆசாரியரும் அவர் கூட இருந்தவர்களும் தொடர்ந்து இன்னொரு பரியாசம் பண்ணி தூஷிக்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சிலுவையிலே அவரோடு அறையப்பட்டவர்களும் இயேசுவை என்ன செய்கிறார்கள்? நிந்தித்தார்கள். பாருங்க, யோசித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளை, எதற்காக? அதான் சொல்லுது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை என்ன செய்கிறார்? சுமக்கிறார். நாம் பாவத்தின் நிமித்தம் இந்த உலகத்திலே பரியாசம் பண்ணப்பட்டு தூஷிக்கப்பட்டு நிந்தைகளையும் அவமானங்களையும் நாம் என்ன செய்கிறோம்? சந்திக்கிறோம். அதிலிருந்து நமக்கு விடுதலை தரும்படி இயேசு நம்முடைய நிந்தனைகளையும் அவமானத்தையும் என்ன செய்கிறார்? தன்மேல் ஏற்றுக்கொண்டார். நம் நிமித்தம் அவர் தூஷிக்கப்பட்டார். எல்லாவற்றுக்கும் மேலாக பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இப்போ மார்க் 15:24 வசனம் வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அதன் பின்பு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு ஒவ்வொருவனும் ஒவ்வொரு பங்கை எடுத்துக்கொள்ளும்படி அவைகளை குறித்து சீட்டு போட்டார்கள்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே பாருங்க சிலுவையிலே பாருங்க இயேசு அறையப்படும் போது பாருங்க அவருடைய இயேசு உடுத்தியிருந்த அந்த ஆடையை கூட அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? உரிந்து விட்டார்கள். இயேசு அங்கே சிலுவையிலே பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபோது பாருங்க அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டவுடன் அவர்கள் முதலாவது உணர்வடைகிறார்கள். என்னது? நான் நிர்வாணியா என்ன செய்கிறேன், இருக்கிறேன் என்று சொல்லி அதை உணர்ந்து அதன் மூலம் தான் இப்பொழுது அவமானமும் நிந்தையும் அடைந்து விட்டதை அங்கே பாருங்க ஆதாமும் ஏவாளும் உணர்கிறார்கள். உணர்ந்து தான் அத்தி இலையை தங்களுக்கு பாருங்க தைத்து எப்படியா தங்களை மூடிக்கொள்ள முயற்சிக்கிறாங்க. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அந்த பாவத்தினால் வந்த விளைவை விளைவிலிருந்து நம்மை மீட்க ரட்சிக்க தான் இயேசு சிலுவையிலே பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அவர் உரிந்திருந்த ஆடையை கூட அவங்க எல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்து இயேசு சிலுவையிலே பாருங்க அவர் நிர்வாணமாக என்ன செய்கிறார், அங்கே தொங்குகிறார். பொதுவாக பாருங்க, இந்த ரோமர்கள் சிலுவையில் ஒருத்தரை அறையும் போது அவங்களுடைய எல்லா ட்ரெஸ்ஸையும் என்ன செய்வாங்களா, எடுத்துருவாங்களான்னு. எல்லா நிர்வாணமாய் எல்லா அவமானத்தோடு தான் அவங்க சிலுவையில் என்ன செய்யணும், தொங்கணும். இயேசு அதை சிலுவையில் என்ன செய்தார், நமக்காக சுமந்தார். தேவ பிள்ளைகளே, எதுக்காக? நாம் அவமானம் நிந்தையிலிருந்து விடுதலையாக்கப்படும்படி. பாருங்க, இங்கே வேதம் சொல்லுகிறது, அவருடைய வஸ்திரத்தை கூட அவங்க பாருங்க அவர்கிட்ட உரிந்து கொண்டு கடைசியில் அங்கே உள்ள போர் சேவர்கள் அதை பங்கெடுக்கிறாங்க. இயேசு அங்கே நம்முடைய பாவத்து நிமித்தம் வந்த நிர்வாணத்தை அவர் சிலுவையிலே சுமந்து நம்முடைய அவமானம் நிந்தையை அவர் சுமந்தார் பாருங்க. இப்படியாக இயேசு கிறிஸ்து ஆத்தும ரீதியிலே சிலுவையில் அறையப்படும் போது பாருங்க, அவ்வளவு நிந்தைகளையும் என்ன செய்கிறார், அவ்வளவு அவமானத்தையும் சுமந்தவராக பாருங்க அவர் சிலுவையிலே அங்கே மரிக்கிறார். இது ஆத்ம ரீதியிலே இயேசு சிலுவையிலே அறையப்படும் போது பாருங்க அவர் அனுபவித்த மிகப்பெரிய பாடுகள், துன்பங்கள் பாருங்க. ஆனால் சிலுவையிலே அறையப்படும் போது மிகப்பெரிய பாடு என்னது, சரீரப்பிரகாரமாக இயேசு அனுபவித்த பாடுதான் பாருங்கள் தேவ பிள்ளைகளே. பாருங்க, இந்த சிலுவையிலே அறையப்படும் போது பாருங்க, உங்களுக்கு தெரியும் சிலுவைங்கிறது இப்படி இருக்கும். அப்போது யோசித்து பாருங்க, இயேசுவை கொண்டு போய் அந்த அவரை சிலுவையில் அறையிற அந்த இடத்துல அவரை சிலுவையில் அறையும்படி இரண்டு கைகளை என்ன செய்வாங்க, நீட்டி ஃபஸ்ட்டு என்ன செய்வாங்க, பாருங்க, ஆணிகளால் இயேசுவின் கைகளை அவர்கள் அடிக்கிறார்கள். அடிக்கும்போது பாருங்க, இரண்டு கைகளை நீட்டி அடிக்கும்போது மகா பெரிய துன்பம் இயேசுவுக்கு என்ன செய்திருக்கும், உண்டாயிருக்கும். பாருங்க, இயேசு அந்த சிலுவை மரத்தின் மேல் அவருடைய சரீரத்தை அவர்கள் படுக்க வைத்து அந்த கைகளில் ஆணி அடிக்கும் போது பாருங்க, ஏற்கனவே இயேசுவினுடைய முதுகு வாரினால் அடிக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ அந்த சிலுவையில் அவரை படுக்க வைத்து அந்த ஆணிகளால் அடிக்கும்போது பாருங்க, அவரோட முதுகு அது அந்த சிலுவை மரத்தில் படும்போது மகாபெரிய வலி ஏற்பட்டிருக்கும். அந்த வலி அடுத்தது கைகளில் ஆணி அடிக்கும் போது இன்னும் பாருங்க மிகப்பெரிய நம்முடைய மனதால் கிரகிக்க முடியாத வேதனையை இயேசு சுமந்திருப்பார். அடுத்தது அவருடைய கால்களிலே என்ன செய்கிறார்கள், ஆணிகளால் அடிக்கிறார்கள். இன்னும் மகா பெரிய வேதனை. இப்படி கைகளையும் கால்களையும் ஆணியினால் அடிக்கப்பட்டவராய் அங்கே சிலுவையில் அவர் தொங்கும் போது, இப்போ பாருங்க, அந்த சிலுவையில் தொங்கும் போது இயேசுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய வேதனை என்னவென்றால் பாருங்க, ஆணிகளால் பாருங்க, இயேசுவை சிலுவையில் அறைந்து விட்டதுனால இப்போ இயேசுவால் என்ன செய்ய முடிந்திருக்காது, மூச்சு விட முடிந்திருக்காது பாருங்க. ஏன்னா சிலுவையில் அறைந்த ஒரு மனிதன் கைகள் கால்கள் ஆணிகளால் அடிக்கப்படுகிறதுனால இப்போ அவங்களால மூச்சு விட முடியாது. அப்போ ஒவ்வொரு முறையும் பாருங்க மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டு தங்களுடைய சரீரத்தை வருத்தி தான் பாருங்க அந்த சிலுவையில் அறையப்பட்ட மனிதன் வருத்தி தான் பாருங்க மூச்சு விடணும். யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே கைகளும் கால்களும் ஆணி அடிக்கப்பட்டிருக்கு, கொஞ்சம் வருத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு விடும்போது யோசிச்சு பாருங்க, இன்னும் மகா பெரிய வேதனையை அந்த நபர் அனுபவித்திருப்பார். இந்த வேதனையை தான் இயேசு சிலுவையில் அனுபவித்தார் பாருங்க. 6 மணி நேரம் அவர் பாருங்க அவ்வளவு ஒவ்வொரு மூச்சு முழுக்கிறதுக்கு அவ்வளவு வேதனைப்பட்டு அந்த வேதனை நடுவையில் தான் பாருங்க மிகுந்த வலி வேதனை சொல்லொன்னா துன்பத்தை அனுபவித்தவராய் அந்த சிலுவையில் 6 மணி நேரம் என்ன செய்கிறார்? தொங்குகிறார். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, எல்லாம் எதற்காக பாருங்க. இப்போ நம்ம வாசிக்கலாம் பாருங்க மறுபடியும். ஏசாயா 53க்கு இப்போ போவோம். இப்போ 5வது வசனம் மட்டும் வாசித்து நாம் பாருங்கள் தேவ பிள்ளைகளை ஜெபிக்க போகிறோம். ஏசாயா 53 5 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
தேவ பிள்ளைகளே, இவ்வளவு பாருங்க, எந்த வார்த்தைகளாலும் விவரிக்க முடியாத அவ்வளோ பெரிய வேதனையை இயேசு சிலுவையிலே நமக்காக அனுபவித்தார். எதற்காக? தேவ பிள்ளைகளே, நாம் செய்த பாவத்துக்கான அத்தனை தண்டனையையும் பாருங்க அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டு அங்கே தேவனுடைய நீதியை என்ன செய்கிறார்? நிறைவேற்றுகிறார். நம்முடைய பாவத்துக்கான அந்த மொத்த தண்டனை முழுவதையும் அவர் சிலுவையிலே அங்கே 6 மணி நேரம் தொங்கி பாருங்க, அங்கே பாருங்க நம்முடைய பாவத்துக்கான தண்டனையை அவர் தன்மேல் சுமந்தவராய் அங்கே என்ன செய்கிறார்? தொங்கினார் பாருங்க. அதன் மூலம் தேவனுடைய நீதி, தேவனுடைய நியாயம் அங்கே சிலுவையிலே இயேசுவில் நிறைவேறிற்று. அதனால தான் இங்கே வசனம் சொல்லுது பாருங்க, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் இவ்வளவு காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் இந்த அளவுக்கு என்ன செய்தார்? நொறுக்கப்பட்டார். தேவ பிள்ளைகளே, நொறுக்கப்பட்டார். இது நிமித்தம் என்னாச்சு? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் அந்த தண்டனை, இந்த பாவ மன்னிப்பின் சமாதானம், அந்த தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுகிற அந்த சமாதானத்தை நமக்கு தரும்படி அவர் இத்தனை தண்டனையும் சிலுவையிலே தன்மேல் சுமந்தார். தேவ பிள்ளைகளே, சுமந்தார், சுமந்தார். அப்போ பாருங்க, இவ்வளோ வேதனைகளை உங்களுக்காக அனுபவித்தார். எதற்காக? நீங்கள் இன்றைக்கு உங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கப்படணும். நீங்கள் உங்களுடைய இஷ்டப்படி வாழுகிற வாழ்க்கையிலிருந்து, உங்கள் மனம் போன போக்கில் வாழுகிற அந்த வாழ்க்கையிலிருந்து, கர்த்தரை தேடாத அந்த வாழ்க்கையிலிருந்து, பலவிதமான அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறும்படிதான் இயேசு உங்களுக்காக இத்தனை பாடுகளை அனுபவித்தார். இப்போ தேவ பிள்ளைகளை நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? இந்த ஆண்டவர் இயேசுவுக்கு உங்கள் உள்ளத்தில் என்ன செய்யணும்? இன்னைக்கு இடம் கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் இதுவரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளனா இன்னைக்கு நீங்கள் இயேசுவுக்கு உங்கள் உள்ளத்தில் இடம் கொடுக்கணும். ஏற்கனவே இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா இனி அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வேன் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ நீங்கள் வாழும்படி உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் கரத்தில் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும் பாருங்க. ஏனென்றால் உங்களை மீட்பதற்காகத்தான் இயேசு எத்தனை பாடுகளை அனுபவித்தார். அதனால தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் இயேசுவின் இவ்வளவு பெரிய பாடுகளால் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, மன்னிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் தேவ பிள்ளைகளே, நாம் கேட்ட இந்த சத்தியத்தின்படி இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை கர்த்தரிடத்தில் அர்ப்பணிக்கவும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவும், பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளவும் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லாரும் நாம் கண்களை மூடி இப்பொழுது ஜெபிப்போம். என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் இயேசு எங்களுக்காக சிலுவையிலே எந்த அளவுக்கு அவர் பாடுகளை அனுபவித்தார் என்று சொல்லி பார்த்தோமே ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களுக்காகத்தான் இயேசு சிலுவையிலே அத்தனை பாடுகளை அனுபவித்தாரே, அவ்வளவு அவமான நிந்தையை அனுபவித்தாரே, சரீரத்திலே அவ்வளவு வலி வேதனைகளை அனுபவித்தாரே. ஆம் ஆண்டவரே, இதன் மூலம் தான் நீங்கள் இப்போ எங்களை பார்த்து சொல்லுகிறீங்க, என் மகனே என் மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆண்டவரே இந்த பாடுகளின் மூலமாக தான் சொல்கிறீங்க அப்பா. இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தருக்காய் ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் இன்னும் ஆண்டவரே கர்த்தர் இயேசுவை தங்களுடைய ஆண்டவராய் இரட்சகராய் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளலையோ, இந்த வேளையிலே ஆண்டவரே அவர்கள் உம்முடைய நாமத்தை கூப்பிட்டு இந்த வேளையில ரட்சிக்கப்படும்படி உள்ளத்தை தொடுவீராக. ஆம் பிரியமானவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் ரட்சிக்கப்படலனா ஆண்டவர் இயேசுவே என்று கூப்பிட்டு இப்பொழுது எங்கள் உள்ளத்துக்குள்ளே வாரும் என்று சொல்லி அவருக்கு அழைப்பு கொடுத்து ரட்சிக்கப்படுங்க, ரட்சிக்கப்படுங்க. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டிருந்தா, ஓ இந்த நாளில் கர்த்தரை பார்த்து சொல்றீங்களா, ஆண்டவரே இனி நான் உம்மை பின்பற்றி நடப்பேன், இனி என் மனம் போல வாழ மாட்டேன் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிக்கிறீங்களா? உங்களை அர்ப்பணிக்கலாம். ஆம் பிரியம் ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை தொட்டு கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்தை திறந்து உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு அர்ப்பணிங்கள். ஆம் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் இனி தங்களுடைய இஷ்டப்படி வாழாமல் ஆண்டவரை இனி உம்மை பிரியப்படுத்த உம்மை பின்பற்றி நடக்கிறவர்களாய் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் நீர் மாற்றுங்கப்பா, மாற்றுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வேளையில் யார் யாரெல்லாம் எந்தெந்த பாவத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஆண்டவர் உம்முடைய தழும்புகளா நீர் பட்ட இத்தனை பாடுகளா நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பாவ மன்னிப்பின் நிச்சயம் இந்த பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நினைப்பூட்டுகிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமேன்.